الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. عن أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: أربع لا يصبن إلا بعجب: الصبر وهو أفضل العبادة، والتواضع، وذكر الله، وقلة الشيء. رواه المعجم الكبير، الترغيب والترهيب، والمستدرك، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனித சமுதாயம் பல்வேறு இபாதத்துக்களை, வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி விபரப்படுத்தி கூடியிருக்கிற அதே வேளையில நாம் செய்யக்கூடிய இபாதத்துக்கள், அமல்கள் அழிந்து போய்விடாமல் அதை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்பதையும் பல்வேறு நபிமொழிகளின் வாயிலாக உணர்த்தியிருக்கிறார். இபாதத்துக்கள், அமல்கள் என்பது மாத்திரமல்ல, பொதுவாக இந்த உலகத்திலே எத்தனையோ பாக்கியங்கள் ரப்புல் ஆலமீன் பல மனிதர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அந்த பாக்கியங்கள் கிடைக்கப்பட்டவர்கள் அதை முறையாக பயன்படுத்தி அதை தக்க வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனத்தில் உள்ள ஒரு காரியமாகும். நமக்கு கிடைத்த பாக்கியத்தை அலட்சியப்படுத்தி கவனக்குறைவாக இருந்துவிட்டால் அந்த பாக்கியங்கள் கை நழுவி போய்விடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவன் ஒரு கடை வைத்திருக்கிறான், வியாபாரம் செய்கிறான். வியாபாரம் செய்கிற போது வாடிக்கையாளர்களிடத்திலே முறையாக பேசி நல்ல முறையிலே வியாபாரம் செய்தால் அந்த வியாபாரம் தொடர்ந்து நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாடிக்கையாளர்களிடத்திலே தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவது, இன்னும் சில அசிங்கமான கெட்ட வார்த்தைகளை பேசுவது, வாடிக்கையாளர்களை புண்படுத்துவது, இது போன்ற காரியங்களில் ஒரு வியாபாரி ஈடுபட்டால் நாளடைவிலே அங்கே வியாபாரம் தடைபட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சாதாரணமாக உலகத்தினுடைய காரியங்களிலே நாம் கண்கூடாக நிதர்சனமாக இதை பார்த்து புரிந்து கொள்வதைப் போலவே நாம் செய்யக்கூடிய இபாதத்துக்களும் தொடர்ந்து நன்மைகளை பெற்றுத்தர வேண்டுமானால் அந்த இபாதத்துக்களை அளிக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய சில காரியங்களை முற்றாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு நபிமொழிகளிலே போதித்திருக்கிறார்கள். கடந்த சில நாட்களாகவே ஃபஜ்ருடைய இந்த வேளையில் ஒரு மனிதனுக்கு சோதனை ஏற்படுகிற போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த முறையை கையாள வேண்டும் என்பன போன்ற செய்திகளெல்லாம் அல்லாஹுடைய தூதரின் பொன்மொழிகளின் வாயிலாக சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அந்த வரிசையிலே முஅஜமுல் கபீர் என்ற ஒரு நூலிலும், அத்தர்கீப் வத்தர்ஹீப் என்ற நூலிலும், அல் முஸ்தத்ரக் என்ற நூலிலும் பதிவாகி இருக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி மிகுந்த கவனத்திலே நாம் கொள்ள வேண்டிய முக்கிய அம்சமாக இருக்கிறது. மனிதர்கள் செய்யக்கூடிய இபாதத்துக்களிலேயே அல்லாஹுக்கு மிக பிரியமான இபாதத்துக்கள் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியலிட்டு சொல்கிறார். அர்பஉன் லா யுஸப்ன இல்லா பிஉஜுபின். ஒரு நான்கு நன்மைகள் இருக்கிறது, நான்கு இபாதத்துக்கள் இருக்கிறது. அந்த நான்கு இபாதத்துக்களும் அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல்கள். ஆனால் அந்த நான்கையும் செய்வதோடு மாத்திரம் நிறுத்திவிட்டால் போதாது, அந்த நான்கையும் பாதுகாக்க வேண்டும். அந்த நான்கையும் அழித்து விடக்கூடிய ஒரு சக்தியும் இருக்கிறது. அந்த காரியத்தை நாம் செய்தால் அந்த இபாதத்துக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும் என்ற கருத்துப்பட அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான்கு இபாதத்துக்களை அழிக்கக்கூடிய காரியம் தற்பெருமையாகும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அர்பஉன், நான்கு இபாதத்துக்கள், லா யுஸப்ன இல்லா பிஉஜுபின், தற்பெருமையின் மூலமாகவே தவிர அவைகளுக்கு சோதனை வராது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு அந்த நான்கு இபாதத்துக்களை வரிசைப்படுத்துகிறார்கள். முதலாவது அஸ்ஸபு, பொறுமையை மேற்கொள்ளுதல்.
வஹுவ அவ்வலுல் இபாதத்தி, இதுதான் எல்லா வணக்கங்களுக்கும் முதன்மையானதாக இருக்கிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழுகிற போது எத்தனையோ சோதனைகள் வருகிறது. வருகிற சோதனையின் போதெல்லாம் அவன் பொறுமையோடு இருக்கிறான். பொறுமையோடு இருப்பதோடு அவன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மற்றவர்களிடத்திலே பேசுகிற போது, எனக்கு இவ்வளவு பெரிய சோதனை வந்தது, நான் அதையெல்லாம் பொறுத்து கொண்டேன், என்னை போன்று இந்த உலகத்திலே பொறுமைசாலி வேறு யார் இருக்க முடியும் என்பன போன்ற பெருமையான வார்த்தைகள், தற்பெருமையான எண்ணங்கள், அடுத்தவர்களிடத்திலே தன்னைத்தானே உயர்த்தி பேசுகிற சூழ்நிலைகள் இது உருவானால், பொறுமை என்பது உயர்தரமான இபாதத்து தான், முதன்மையான இபாதத்து தான். ஆனால் இந்த தற்பெருமையான பேச்சின் மூலமாக, அந்த இபாதத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய நன்மைகளை அவன் இழக்க நேரிடும் என்ற கருத்தைத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இரண்டாவது அத்தவாவுஉ, பணிவோடு இருப்பது. இது ஒரு மிகப்பெரிய இபாதத், அல்லாஹுக்கு விருப்பமான ஒரு செயல். ஆனால் எந்த மனிதனிடத்தில் இந்த பணிவு இருக்கிறதோ அவன் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நான் மிகவும் பணிவானவன், எவ்வளவு பெரிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் என்னுடைய நிலையை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணிவை பெருமைப்படுத்தி பெரிதுபடுத்தி மற்றவர்கள் புகழ வேண்டும், பாராட்ட வேண்டும் என்பதற்காக தன்னைத்தானே ஒருவன் மெச்சிக் கொண்டிருந்தால் அங்கே பணிவின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மையும் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். மூன்றாவது வஸிக்ருல்லாஹ், அல்லாஹுவை திக்ர் செய்கிற பழக்கம் ஒரு மனிதனிடத்திலே இருக்கிறது. தொழுவது அல்லது தஸ்பீஹ் செய்வது அல்லது குர்ஆன் ஓதுவது எல்லாமே திக்ருல்லாஹ் என்ற வார்த்தையில் கட்டுப்படும். ஒரு மனிதனிடத்திலே இந்த காரியங்கள் அனைத்தும் இருக்கிற அந்த நேரத்தில் ரப்புல் ஆலமீன் சந்தோஷப்படுகிறான், நன்மைகளை நிறைய தருகிறான். ஆனால் அதே நேரத்திலே தன்னை பற்றி நான் ரொம்பவும் சரியாக தொழக்கூடிய மனிதனாக இருக்கிறேன், அதிகமாக நான் திக்ர் செய்கிறேன், குர்ஆன் இவ்வளவு ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று தன்னைத்தானே தான் செய்யக்கூடிய இபாதத்துக்களை, திக்ருல்லாஹுவை, அல்லாஹுவை நினைக்கிற அந்த காரியங்களை பெரிதுபடுத்தி பேசினால் ரப்புல் ஆலமீன் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் இல்லாமல் ஆக்கி விடுகிறார். நான்காவது வகில்லத்து ஷைஇ, குறைந்த வஸ்துவை வைத்து போதும் என்ற மனதோடு வாழுகிற ஒரு நிலை. ரப்புல் ஆலமீனுக்கு இது ரொம்பவும் பிடித்தமான ஒரு காரியம். பொருளாதாரத்தை சில மனிதர்களுக்கு அல்லாஹ் குறைவாக கொடுத்திருக்கிறான், வசதி வாய்ப்புகளை குறைவாக கொடுத்திருக்கிறான். அல்லாஹுவால் தரப்பட்டவைகளை வைத்து மன நிம்மதியோடு பொருந்தி கொண்டு போதும் என்ற மனதோடு யார் வாழுகிறானோ இது அல்லாஹுக்கு மிக பிரியமான விஷயம்.
வேறொரு நபிமொழியிலே வருகிறது, நான் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியங்களில் குறைவானதை கொண்டு நீங்கள் பொருந்திக் கொண்டால் நீங்கள் செய்யக்கூடிய அமலில் குறைவானதை கொண்டு நான் பொருந்திக் கொள்வேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நிறைய பொருளாதாரம் வேண்டும், மிகப்பெரிய செல்வந்தராக வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுவதை விட, விரும்புவதை விட, கிடைத்ததை கொண்டு அல்லாஹுவால் தரப்பட்டதை கொண்டு நாம் பொருந்திக் கொண்டால் நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே அல்லாஹ் ரொம்பவும் எதிர்பார்க்காமல் நாம் செய்வதை வைத்து அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான் என்ற ஒரு நபிமொழியும் ஹதீஸ் நூற்களிலே பதிவாகியிருக்கிறது. அப்படியானால் போதுமென்ற மனம் என்பது ஒரு உயர்தரமான இபாதத்தாகும். இந்த இபாதத்தை கூட தற்பெருமை என்பது அழித்துவிடும். நான் எல்லா பொருளுக்கும் எல்லாம் ஆசைப்படுவதில்லை, கிடைத்ததை வைத்து நான் போதுமாக்கிக் கொள்வேன் என்று ஒருவன் தன்னை பற்றியே அடுத்தவரிடத்தில் பேசிக் கொண்டிருந்தால் இவைகளெல்லாம் அழிந்து போய்விடும் என்பதைத்தான் இந்த நபிமொழி நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இந்த நபிமொழியின் மூலமாக நாம் தெரிய வேண்டிய முக்கியமான அம்சங்கள் இரண்டாகும். அல்லாஹுக்கு பிரியமான இபாதத்துக்கள் நான்கு. முதலாவது பொறுமையோடு இருத்தல், இரண்டாவது பணிவோடு இருத்தல், மூன்றாவது அல்லாஹுடைய நினைவோடு இருத்தல், நான்காவது போதுமென்ற மனதோடு அல்லாஹுவால் தரப்பட்ட குறைந்த பாக்கியங்களை பொருந்திக் கொள்ளுதல். இந்த நான்கும் இறைவனுக்கு பிடித்தமான செயல் என்பதை முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை இந்த நபிமொழி முதல் படிப்பினையாக நமக்கு தருகிறது. இரண்டாவது அம்சம், இந்த நபிமொழியில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சம், இந்த உயர்தரமான நான்கு இபாதத்துக்களை கூட அரித்து விடக்கூடிய, அழித்து விடக்கூடிய கரையான் பூச்சிகளை போன்று தற்பெருமை என்பது இருக்கிறது. அவைகளை முற்றாக நம்முடைய உள்ளத்திலே இருந்து நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பது இந்த நபிமொழியில் கிடைக்கிற இரண்டாவது படிப்பினையாகும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய தூதரின் வாயிலாக மனித குலம் முழுமைக்கும் எந்த அறிவுரைகளை கூறித் தருகிறானோ அதை முழுமையாக நாமும் உலக முஸ்லிம்களும் விளங்கி நடக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானா.